ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது பார்த்தோம் அப்படின்னா 4 இதழ் கொண்ட தாமரை மலரின் மீது இந்த ஆலயத்தோட மூலவரோட விமானம் வந்து இருக்கிறது மாதிரி அமைக்கப்பட்டிருக்கிறது ஒரு தனி சிறப்பு. தேவார பாடல் பெற்ற தலத்திலே இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி அமைப்பு வித்தியாசமாக காணப்படுது. தாமரை மலர் அப்படிங்கிறது மகாலட்சுமி அணியை வந்து குறிக்கும். இந்த மாதிரி வந்து தாமரை மலர் மீது இருக்கக்கூடிய பீடத்தில் வந்து மூலவர் காணப்படுறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். 16 விதமான செல்வங்களும் சித்திக்கும். ஒரே கல்லால் செதுக்கப்பட்ட உமா மகேஸ்வரர் வந்து அருள் பாலிக்கிறாங்க. உமா மகேஸ்வரரை எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. கருத்து வேறுபாடால் பிரிந்த கணவன் மனைவி இந்த தலத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய உமா மகேஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று கூடி வாழக்கூடிய அமைப்பு கிடைக்கும். எத்தனையோ பெண்கள் வந்து எங்களோட கணவர் வந்து நல்ல குணமாக இல்லை, குடிகார கணவராக இருக்கார், சம்பாரித்த பணத்தை வீட்டுக்கு கொடுக்கறதே இல்லை, அல்லது வந்து வேறு பெண்களோட தொடர்பில் இருக்கார், எங்களுக்குள்ளார அடிக்கடி கருத்து வேறுபாடு ஏற்படுது அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய பெண்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய உமா மகேஸ்வரரிடம், அதாவது வந்து ஒரே கல்லால் செதுக்கப்பட்ட உமா மகேஸ்வரர் அருகில் மண்டியிட்டு இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து திங்கட்கிழமை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது அவங்களோட கணவன் வந்து திருந்தி அந்த பெண்களோடு வாழக்கூடிய அமைப்பு கிடைக்கும். அதே மாதிரி கணவன் வந்து என்னோட மனைவி வந்து அடிக்கடி எங்ககிட்ட சண்டை போடுறாங்க, அடிக்கடி கோச்சிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய கணவர்களும் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த உமா மகேஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று கூடி வாழக்கூடிய அமைப்பு கிடைக்கும். இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த வியாக்கிரபுரீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது ராகு தோஷம், காலசர்ப்ப தோஷம், நாகதோஷம் அனைத்து நீங்கும். சிவபெருமான் எடுத்த 64 சிவ வடிவங்களில் புஜங்க லலிதமூர்த்தி மற்றும் புஜங்கராசமூர்த்தி ஆகிய இருவர் வந்து இந்த தளத்தில் இருக்கக்கூடிய மூலவரோடு ஐக்கியமாக இருக்காங்க. தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு அடுத்ததாக வராகி அன்னை வந்து தனி சன்னதியில் அருள் பாலிக்கிறது இந்த தளத்தில் ஒரு தனி சிறப்பாக காணப்படுது. இந்த தளத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த வராகி அன்னையை பஞ்சமியில் வந்து நம்ம வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள்லாம் நீங்கும், தொழில் வளம் வந்து பெருகும். கடன் சுமையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வியாக்கரபுரீஸ்வரரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த வராகியனையும் பஞ்சமி திதியில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய கடன் சுமைகள்லாம் நீங்கும். மேலும் தொழிலில் வந்து நமக்கு ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள் நீங்கிறதுக்காக பஞ்சமி திதியில் வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த வராகியனை வந்து நம்ம வழிபாடு செய்யலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சௌந்தரநாயகன் என்றும் அழகம்மை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. சிவபெருமான் வந்து எப்படி சதுர ஆவடையில் வந்து அருள் பாலிப்பாங்களோ அதே மாதிரி இந்த தலத்தில் அன்னை வந்து சதுர ஆவடையில் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. தேவார பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் 53வது ஆலயமாக காணப்படுது. அதே மாதிரி தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் 53வது ஆலயமாக காணப்படுது. பஞ்ச புலியூர் தலங்களில் ஒரு தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம பெரும்புலியூர் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வியாக்கரபுரீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா திருவையாறுலேருந்து சாத்தனூர் வழியாக திருக்காட்டுப்பள்ளி செல்லும் சாலை திருவையாறுலேருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையத்திலேருந்து 42 அப்படிங்கிற எண் கொண்ட நகர பேருந்து வந்து புனவாசல் வரும். அந்த புனவாசல் செல்லும் பேருந்தில் பயணம் செய்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து நம்ம எளிதில் அடையலாம். தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து பார்த்தோம் அப்படின்னா காலையில் 6:30 மணி, காலையில் 8:30 மணி, காலையில் 10:30 மணி அப்படின்னு ஒவ்வொரு 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையத்திலேருந்து புனவாசல் செல்லும் நகர பேருந்து வந்து இந்த ஆலயம் வரத்துக்கு காணப்படுது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுகள்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே வந்து thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வியாக்ரபுரீஸ்வரர் தரிசனம் பண்ணிடலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் மற்றும் நந்திபவன் வந்து காணப்படுறாங்க. பலிபீடத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக நந்திபவன் வந்து அருள் பாலிக்கிறாரு. நந்திபவன் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த நந்தி பகவானுக்கு ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பிரதோஷங்களில் சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறும். நந்தி பகவானை தரிசனம் செய்துட்டு நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வியாக்ரபுரீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். தேவார பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் 53வது ஆலயமாக காணப்படுது. அதே மாதிரி தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் 53வது ஆலயமாக காணப்படுது. பஞ்ச புலியூர் தலங்களில் ஒரு தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. வியாக்ரபாத முனிவர் வழிபாடு செய்த தலங்கள் வந்து புலியூர் அப்படிங்கிற பேரில் வந்து வழங்கப்படும். அவ்வாறு வந்து அவர் வழிபாடு செய்த தலங்கள் வந்து 5 தலங்கள் வந்து காணப்படுது. முதல் தலம் பார்த்தோம் அப்படின்னா பெரும்பெற்ற புலியூர் அப்படின்னு அழைக்கக்கூடிய சிதம்பரம், இரண்டாவது தலம் எருக்கத்தம் புலியூர், மூன்றாவதாக ஓமாம்புலியூர், நான்காவதாக திருப்பாதிரி புலியூர், ஐந்தாவதாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய பெரும்புலியூர். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே விநாயகர் பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. விநாயகரை தரிசனம் பண்ணிக்கிறோம். நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. விநாயகர் மற்றும் நந்தி பகவானை தரிசனம் செய்துட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று வியாக்ரபாதர் முனிவர் வழிபாடு செய்த வியாக்ரபுரீஸ்வரர் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். வாங்க. பஞ்ச புலியூர் தலங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து 5வது தலமாக காணப்படுது. இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வியாக்ரபுரீஸ்வரர். வியாக்ரபுரீஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த வியாக்ரபுரீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது ராகு தோஷம், காலசர்ப்ப தோஷம், நாகதோஷம் அனைத்து நீங்கும். சிவபெருமான் எடுத்த 64 சிவ வடிவங்களில் புஜங்க லலிதமூர்த்தி மற்றும் புஜங்கராசமூர்த்தி ஆகிய இருவர் வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய மூலவரோடு ஐக்கியமாக இருக்காங்க. அதனால் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த வியாக்ரபுரீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது ராகு பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நீங்கும். அதே மாதிரி புதிதாக வாகனம் வாங்குறவங்க இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கு வந்து பழங்களால் வந்து அலங்காரம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்க வாங்கக்கூடிய வாகனம் வந்து விபத்தின்றி இயங்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. காலசர்ப்ப தோஷம், நாகதோஷம் போன்ற தோஷங்களால் வந்து திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய வியாக்ரபுரீஸ்வரர் வந்து வழிபாடு செய்யலாம். வியாக்ரபுரீஸ்வரர் வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா காசி விஸ்வநாதர் சன்னதிக்கு வரோம். காசி விஸ்வநாதர் சன்னதியில் பார்த்தோம் அப்படின்னா நர்தன விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. நர்தன விநாயகர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக காசி விஸ்வநாதர் மற்றும் காசி விசாலட்சி அன்னை வந்து மூலவருக்கு அருகிலேயே வந்து காணப்படுறாங்க. காசி விஸ்வநாதர் மற்றும் காசி விசாலட்சினியை வந்து தரிசனம் பண்ணிக்கிங்க. அவங்களுக்கு அருகிலேயே வந்து ஆலயத்தோட கல்வெட்டுகள்லாம் வந்து காணப்படுது.
இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த காசி விஸ்வநாதரையும் காசி விசாலாட்சி அன்னையும் வந்து நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபங்கள் அனைத்தும் நம்ம விட்டு நீங்கும். காசி விஸ்வநாதர் மற்றும் காசி விசாலாட்சி அன்னையை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிட்டோம். இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்த்துடலாம். இந்த இடத்துல சூரிய பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. சூரிய பகவானை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை ஞாயிற்றுக்கிழமையில நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது சூரிய பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய உபாதைகள்லாம் நீங்கும். ஐப்பசி மாதம் பிறந்தவர்கள் இந்த சூரிய பகவானை வந்து வழிபாடு செய்கிறது சிறப்பு. தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு அடுத்ததாக வராகி அன்னை வந்து தனி சன்னதியில் அருள் பாலிக்கிறது இந்த தலத்தில் ஒரு தனி சிறப்பாக காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த வராகி அன்னையை பஞ்சமியில் வந்து நம்ம வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள்லாம் நீங்கும், தொழில் வளம் வந்து பெருகும். கடன் சுமையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வியாகரபுரீஸ்வரரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த வராகியனையும் பஞ்சமி திதியில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய கடன் சுமைகள்லாம் நீங்கும். மேலும் தொழிலில் வந்து நமக்கு ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள் நீங்கிறதுக்காக பஞ்சமி திதியில் வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த வராகியனை வந்து நம்ம வழிபாடு செய்யலாம். தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் தான் வந்து வராகியனை வந்து தனி சன்னதியில் வந்து காணப்படுறாங்க. இதற்கு அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா காசி சன்னதியில் வந்து வராகி அன்னை வந்து தனி சன்னதியில் வந்து காணப்படுவாங்க. வராகி அன்னையை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு திருமண தடையெல்லாம் நீங்கும், சத்ரு உபாதைகள்லாம் நீங்கும். நம்ம தொழில் செய்யக்கூடிய இடம் அல்லது பணிபுரியக்கூடிய இடத்துல வந்து நமக்கு சத்ரு உபாதை இருக்குன்னா அந்த சத்ரு உபாதை நீங்கிறதுக்காக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வராகி அன்னையை பஞ்சமி திதியில் வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி திருமணம் கைகூட வேண்டியும் நீண்ட ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் தைக்கக்கூடியவங்களும் இந்த வராகி அன்னையை வந்து வழிபாடு செய்யலாம். வராகி அன்னையை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறை பார்க்கலாம். புலிக்கால் முனிவரான வியாக்கிரபதர் தன்னோட தந்தைகிட்ட இருந்து தில்லை நடராஜரோட பெருமையெல்லாம் கேட்டு அறிஞ்சிக்கிறாரு. அதன் பிறகு தில்லை சென்று அங்கே அருள் பாலிக்கக்கூடிய திருமூலநாதர் வந்து வழிபாடு செய்கிறாரு. மேலும் வந்து சாமிக்கு வந்து வாடக்கூடிய மலரை போடாமல் வண்டுகள் வந்து தேனை எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த பூவை வந்து பறித்து சாமிக்கு போடணும்னு சொல்லி இறைவனை வேண்டி புலிக்கால்களை பெற்று அந்த புலிக்கால்கள் மூலமாக தில்லையில் வந்து பூக்களை வந்து பறித்து வழிபாடு செய்கிறாரு. அந்த முனிவர் வந்து 5 ஆலயங்களை வழிபாடு செய்கிறாரு. அந்த 5 தலங்களில் 5வது ஆலயமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் சிவபெருமானோட 64 சிவ வடிவங்களில் புஜக ராசமூர்த்தி மற்றும் புஜங்க லலிதமூர்த்தி வந்து உரைகின்ற தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அது எல்லாத்தையுமே இப்போ வந்து பார்க்கலாம். முதல்ல புஜங்க ராசமூர்த்தியை வந்து பார்த்துடலாம். அதாவது வந்து பாம்புகளுக்கு பயப்படுறது போலவே நடித்து பாம்பை அடக்கி அதனை வந்து ஆபரணமாக அணிந்து கொண்ட சிவன் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து இருக்கக்கூடிய சிவன் வந்து புஜங்க ராசமூர்த்தி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. சிவபெருமானோட 64 வடிவங்களில் புஜங்க ராசமூர்த்தி வந்து ஐக்கியமான மூலவராகவும் இந்த தலத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. தார்காவனத்து முனிவர்கள் ஒரு முறை கர்வத்தின் காரணமாக நாங்கள் தான் எல்லாத்தோட பெரியவங்க, நாங்கள் தான் மந்திரங்கள்லாம் உபதேசம் செய்கிறவங்க அப்படின்னு சொல்லி ஒரு கர்வம் ஏற்படுது. அதே மாதிரி அந்த முனி பத்தினிகளுக்கு பார்த்தோம் அப்படின்னா நாங்கள் தான் வந்து அழகுல சிறந்தவங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு கர்வம் ஏற்படுது.
இந்த வரலாறை பார்க்கலாம். ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது பார்த்தோம் அப்படின்னா 4 இதழ் கொண்ட தாமரை மலரின் மீது இந்த ஆலயத்தோட மூலவரோட விமானம் வந்து இருக்கிறது மாதிரி அமைக்கப்பட்டிருக்கிறது ஒரு தனி சிறப்பு. தேவார பாடல் பெற்ற தலத்திலே இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி அமைப்பு வித்தியாசமாக காணப்படுது. தாமரை மலர் அப்படிங்கிறது மகாலட்சுமி அணியை வந்து குறிக்கும். இந்த மாதிரி வந்து தாமரை மலர் மீது இருக்கக்கூடிய பீடத்தில் வந்து மூலவர் காணப்படுறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், 16 விதமான செல்வங்களும் சித்திக்கும். இந்த இடத்துல வந்து தட்சிணாமூர்த்தி அருள் பாலிக்கிறாரு. தட்சிணாமூர்த்தியை தரிசனம் பண்ணிக்கிறோம். தட்சிணாமூர்த்திக்கு அருகிலேயே வந்து சர்ப்பம் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. அதே மாதிரி அவரோட சீடர்கள்லாம் காணப்படுறாங்க. இப்போ இந்த ஆலயத்தோட வரலாறு தொடர்ந்து பார்க்கலாம். ஆறுகாவனத்து முனிவர்களும் முனி பத்தினிகளும் வந்து கர்வத்தால் இருக்காங்க. இவங்களை அடக்கிறதுக்காக பெருமாள் வந்து மோகினி அவதாரம் எடுக்கிறாரு. சிவபெருமான் வந்து பிச்சாடராக போகிறாரு. பிச்சாடராக வந்த சிவபெருமானோட அழகுல மயங்கின முனிபத்தினிகள் வந்து அவர் பின்னாலேயே வந்து போயிடுறாங்க. அதே மாதிரி மோகினியோட அழகுல மயங்கின முனிவர்களும் வந்து மோகினி பின்னாடியே போயிடுறாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு தான் வந்து அவங்களுக்கு உண்மை நிலையே அறியுது. இதனால் சினம் கொண்ட அவங்க வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் சாபம் வழங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் கொடுமையான மிருகங்கள் எல்லாம் வந்து அவங்க மேலே ஏவுறாங்க. அவ்வாறு வந்து ஒரு சர்ப்பத்தை வந்து சிவபெருமான் மீது ஏவுறாங்க. அந்த சர்ப்பம் வந்து விஷத்தை கக்கிக்கிட்டே வருது. முதல்ல சிவபெருமான் வந்து அந்த சர்ப்பத்தை பார்த்து பயப்படுற மாதிரி கொஞ்ச நேரம் நடிச்சிட்டு அதன் பிறகு அந்த சர்ப்பத்தை அடக்கி அந்த சர்ப்பத்தை வந்து தன்னோட உடலில் வந்து ஆபரணமாக வந்து தரிசிக்கிறாரு. இந்த இடத்துல இரட்டை விநாயகர் அருள் பாலிக்கிறாங்க. இரட்டை விநாயகர் தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது கேது பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள்லாம் நீங்கும். சர்ப்பத்தை வந்து அடக்கி அதை ஆபரணமாக அணிந்த சிவன் வந்து 64 சிவவடிவங்கள் வந்து புஜங்கராசமூர்த்தி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. அந்த புஜங்கராசமூர்த்தி வந்து உரைகின்ற மூலஸ்தானமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த வியாக்கரபுரீஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுது. அதே மாதிரி புஜங்க லலிதமூர்த்தியை வந்து இந்த தலத்தில் வந்து அருள் பாலிக்கிறாரு. புஜங்க லலிதமூர்த்தியோட அவதார கதையை வந்து பார்த்துடலாம். காசியப்ப முனிவருக்கு 2 மனைவி. ஒருத்தர் பேர் வந்து வினதை, இன்னொருத்தர் பேர் கத்ரு. வினதைக்கு வந்து கருட பகவான் பிறப்பார், கத்ருவுக்கு வந்து சர்ப்பங்கள் பிறக்கும். ஒரு முறை வந்து இந்த இருவருக்கும், அதாவது வினதை மற்றும் கத்ருவுக்கு வந்து ஒரு போட்டி ஏற்படும். அந்த போட்டியில் வந்து கத்ரு வந்து ஜெயிச்சிருவாங்க, வினதை தோற்றுருவாங்க. இதனால் வந்து வினதை வந்து சிறையில் அடைச்சிடுவாங்க. தன்னோட தாய் வந்து சிறையில் இருக்காங்களே அப்படின்னு சொல்லி வருந்திய கருட பகவான் வந்து கத்ரு கிட்ட சென்று என் தாயை விடுவிக்கிறதுக்கு என்ன வழின்னு கேட்பாங்க. வரலாறு திறந்து பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து அர்த்தநாரீஸ்வரர் அருள் பாலிக்கிறாரு. அர்த்தநாரீஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று கூடி வாழ்வாங்க. அர்த்தநாரீஸ்வரருக்கு நேர் எதிரில் பார்த்தோம் அப்படின்னா அருணகிரிநாதரால் வந்து திருப்புகழில் பாடப்பட்ட முருகபெருமான் வந்து அருள் பாலிக்கிறாரு. இப்போ வந்து இந்த ஆலயத்தோட வரலாறை பார்க்கலாம். இந்த ஆலயத்தோட மூலவர் விமானம் முழுவதும் பார்த்தோம் அப்படின்னா தாமரை மலராலான பீடத்தின் மீது அமர்ந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நாம் செய்யக்கூடிய தொழில் வந்து மேன்மை பெறும், சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும். அருணகிரிநாதரால் பாடப்பட்ட முருகபெருமான் வந்து அருள் பாலிக்கிறாரு. முருகபெருமான் சன்னதியில் திருஞான சம்பந்தர் மற்றும் வள்ளலார் வந்து அருள் பாலிக்கிறாங்க. இவங்க இருவரையும் தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக முருகபெருமான் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து இந்த ஆலயத்தோட தல வரலாறை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.
கருட பகவான் தன்னோட தாய் வந்து இது மாதிரி சிறையில் இருக்காங்க, அவங்கள மீட்கணும் அப்படின்னா நான் என்ன செய்யணும்னு சொல்லி தன்னோட சிற்றன்னையான கத்ருவிட்ட கேட்பாங்க. அதற்கு கத்ரு வந்து நீ தேவலோகம் சென்று எனக்கு அமிர்தம் கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா உன்னோட தாயை விடுவிக்கிறேன்னு சொல்லுவாங்க. உடனடியாக கருட பகவான் தேவலோகம் சென்று அமிர்தத்தை எடுக்கும் பொழுது தேவேந்திரன் இந்திரனுக்கும் கருட பகவானுக்கும் போர் ஏற்படும். அப்போ வந்து கருட பகவான் சொல்லுவார், நான் அமிர்தத்தை எடுத்துகிட்டு போகிறேன், ஆனால் வந்து நீ அதை என்னோட தாய்க்கு கொடுக்காம பார்த்துக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. என்னோட தாயை வந்து நான் அடிமைத்தனத்துலேருந்து மீட்கிறதுக்கு நீங்கள் தான் உதவி பண்ணணும்னு சொல்லி தேவேந்திரத்திலிருந்து அமிர்தத்தை வாங்கிட்டு போவாங்க. கத்ருவிட்ட கொண்டு வந்து கருட பகவானும் அமிர்தத்தை கொடுத்துருவார். இதனால் மகிழ்ச்சி அடைந்த கத்ரு வினதையை வந்து விடுதலை பண்ணிடுவாங்க. அதன் பிறகு அமிர்தத்தை எடுத்துக்கொண்டு அதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் குளிச்சிட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி ஆத்தங்கரை ஓரத்தில் வந்து அந்த அமிர்தத்தை வச்சுட்டு குளிச்சிட்டு வரதுக்குள்ளார தேவேந்திரன் இந்திரன் வந்து வாயு பகவானை கூப்பிட்டு அந்த அமிர்த குடத்தை வந்து மீண்டும் வந்து தேவலோகம் எடுத்துகிட்டு வர செஞ்சிருவார். வாயு பகவானும் சூறாவளி காற்றை வீச அந்த அமிர்த குடம் வந்து பறந்து தேவலோகம் வந்துடும். அமிர்தம் பறி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி வேதனை அடைந்த சர்ப்பங்கள் வந்து இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்து வழிபாடு செய்கிறாங்க. அதாவது வந்து கருட பகவானால் எங்கள் உயிருக்கு வந்து எந்த ஆபத்தும் ஏற்பட்டுறக்கூடாது, நீங்கள் தான் வந்து எங்களுக்கு வந்து துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்து வழிபாடு செய்கிறாங்க. வரலாறை வந்து நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சௌந்தரநாயகி அன்னையை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சௌந்தரநாயகி என்றும் அழகம்மை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. சிவபெருமான் வந்து எப்படி சதுர ஆவடையில் வந்து அருள் பாலிப்பாங்களோ அதே மாதிரி இந்த தலத்தில் அன்னை வந்து சதுர ஆவடையில் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. சௌந்தரநாயகி அன்னையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறு நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சர்ப்பங்கள் அனைத்தும் தங்களை வந்து கருட பகவான்கிட்ட காக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய வியாக்கரபுரீஸ்வரர் வந்து வழிபாடு செய்கிறாங்க. சர்ப்பங்களோட வழிபாட்டுக்கு மகிழ்ந்த சிவபெருமான் வந்து தன்னை வழிபாடு செய்த சர்ப்பங்களுக்கு அடைக்கலம் தரும் பொருட்டு அந்த சர்ப்பங்களை வந்து சிவபெருமான் வந்து தன்னோட கழுத்தில் வந்து அணிஞ்சிக்குவார். அந்த மூர்த்தி பார்த்தோம் அப்படின்னா புஜங்க லலித மூர்த்தி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. அதன் பிறகு சிவபெருமானோட கழுத்தில் இருந்து கொண்டு கருடனை பார்த்து சர்ப்பங்கள்லாம் கேட்கும், கருடா சௌக்கியமா அப்படின்னு சொல்லி. சத்ரு உபாதையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வியாக்கரபுரீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள் அனைத்து நீங்கும். எப்படி வந்து சர்ப்பங்கள் வந்து தன்னோட சத்ருவான கருடன்டிருந்து தங்களை காக்க இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்து அனுகிரகம் பெற்றதோ அதே மாதிரி நம்ம வந்து பணி செய்யக்கூடிய இடத்துல நமக்கு இருக்கக்கூடிய சத்ரு உபாதைகள் நீங்கிறதுக்காக இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்யலாம். சண்டிகேஸ்வரர் வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. புஜங்க லலிதமூர்த்தி மற்றும் புஜங்கராசமூர்த்தி வந்து ஐக்கியமான சிவபெருமான் அப்படிங்கிறதுனால ராகு கேது தோஷம் நீங்கவும், கடன் பிரச்சனை நீங்கவும், காலசர்ப்ப தோஷம் நீங்கவும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு சோமவாரம் அல்லது குருவாரத்தில் வில்வார்ஜனை செய்து சம்பா அன்னம் நெய்வேத்தியம் கொடுக்க வேண்டும். அதே மாதிரி மஞ்சள் நீரால் வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கு வந்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது ராகு தோஷங்கள்லாம் நீங்கும், காலசர்ப்ப தோஷம் நீங்கும், நாக தோஷம் நீங்கும். கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும் இந்த தலத்துக்கு திங்கட்கிழமை மற்றும் வியாழக்கிழமை வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவன் வந்து வில்வார்ச்சனை செய்யலாம். அதே மாதிரி வந்து சம்பா அன்னம் வந்து நெய்வேத்தியம் செய்து இங்கே இருக்கக்கூடிய இறைவன் வந்து மஞ்சள் நீரால் அபிஷேகம் செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய கடன் உபாதைகள்லாம் நீங்கும். சர்ப்பங்களுக்கு அடைக்கலம் கொடுத்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சர்ப்பங்கள்லாம் வந்து காணப்படுது. சர்ப்பங்கள் இந்த தலத்தில் இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்து தங்களுக்கு ஏற்படக்கூடிய சத்ரு உபாதையை நீக்கிட்ட தலம் அப்படிங்கிறதுனால சர்ப்பம் பயம் இருக்கவங்க இங்கே வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி சத்ரு உபாதை இருக்கிறவங்க இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். நாகதோஷம், கால சர்ப்ப தோஷம், ராகு தோஷத்தால் திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக சப்தகன்னியர்கள் வந்து அருள்பாலிக்கிறாங்க. சப்தகன்னிகளை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். சப்தகன்னியரை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா ஒரே கல்லால் செதுக்கப்பட்ட உமா மகேஸ்வரர் வந்து அருள் பாலிக்கிறாங்க. உமா மகேஸ்வரரை எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. கருத்து வேறுபாடால் பிரிந்த கணவன் மனைவி இந்த தலத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய உமா மகேஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று கூடி வாழக்கூடிய அமைப்பு கிடைக்கும். எத்தனையோ பெண்கள் வந்து எங்களோட கணவர் வந்து நல்ல குணமாக இல்லை, குடிகார கணவராக இருக்கார், சம்பாரித்த பணத்தை வீட்டுக்கு கொடுக்கறதே இல்லை, அல்லது வந்து வேறு பெண்களோட தொடர்பில் இருக்கார், எங்களுக்குள்ளார அடிக்கடி கருத்து வேறுபாடு ஏற்படுது அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய பெண்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய உமா மகேஸ்வரரிடம், அதாவது வந்து ஒரே கல்லால் செதுக்கப்பட்ட உமா மகேஸ்வரர் அருகில் மண்டியிட்டு இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து திங்கட்கிழமை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது அவங்களோட கணவன் வந்து திருந்தி அந்த பெண்களோடு வாழக்கூடிய அமைப்பு கிடைக்கும். அதே மாதிரி கணவன் வந்து என்னோட மனைவி வந்து அடிக்கடி எங்ககிட்ட சண்டை போடுறாங்க, அடிக்கடி கோச்சிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய கணவர்களும் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த உமா மகேஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று கூடி வாழக்கூடிய அமைப்பு கிடைக்கும். விவாகரத்து வரைக்கும் சென்று விவாகரத்து வாங்கக்கூடிய நேரத்தில் கூட இந்த தலத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த உமா மகேஸ்வரரை வழிபாடு செய்து பிரிந்த கணவன் மனைவி ஒன்று கூடியிருக்காங்க. திருமண தடை நீங்கவும் இந்த உமா மகேஸ்வரர் வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.